Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய ஐந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐப்பசியுடைய பத்தொம்போதாம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளைய புதன்கிழமை சாதாரண புதன்கிழமை கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாளாக வருது. அப்படி என்ன நாளைய புதன்கிழமை சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மிகவும் பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நம்மளுடைய லைஃப்பில் தரித்திர விலக நாம் செய்ய வேண்டிய சில பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடைய முடியும். இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு பண்ணுங்க. அப்போ தான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இல்லாமல் மட்டும் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு தெரியக்கூடிய நாள் என்று சொல்லப்படும். இந்த நாளில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும். அதனால் இந்த நாளில் பரிகாரம் செய்யும்போது அந்த பரிகாரம் உடனடியாக பலிக்கும். அதனால தான் பௌர்ணமி நாளில் பரிகாரம் செய்கிறது காலங்காலமாகவே இருந்து வருது. சரி, இப்போ தரித்திர விலக பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய அந்த சூட்சம பரிகாரத்தை பார்க்கலாம். அந்த சூட்சம பரிகாரம் வந்து எப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு செய்திடுங்க. பௌர்ணமி திதி வழிபாடு என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு வர வேண்டியது ஃபஸ்ட்டு அம்மன் வழிபாடு தான். அதுலேயும் குறிப்பாக கொஞ்சம் உக்கிர தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டை பௌர்ணமி நாளில் செய்வது சிறப்பு. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் அம்பாளுடைய பல் வெளியில் தெரியக்கூடிய அளவுக்கு உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது வராகி, காளி, பிரத்யங்கரா தேவி, அங்காளம்மன் இது போல இருக்கக்கூடிய தெய்வங்களை பௌர்ணமி நாளில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த பலனை தரும். அதுலேயும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை பௌர்ணமி நாளில் தவறாமல் செய்வது குடும்பத்திற்கு ஒரு வகையில் சுபிட்சத்தை தரும். கெட்ட சக்தியை நம்ம வீட்டில் அண்ட விடாது. நம்ம உடம்புல துர்சக்தி தங்காது. வீட்டை தரித்திரம் பிடிக்காது. குடும்பத்தில் சுபகாரிய தடை வராது. இத்தனை நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய அம்பாள் வழிபாடு.
நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ நாளை நாள் ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி திதி வருகிறது. இதோடு மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய அன்ன அபிஷேக நாள் என்று கூட சொல்லலாம். அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி நாள் நாளை தினம் வர்றதுனால யாரும் இந்த நாளை விட்டுறக்கூடாது. இந்த நாளில் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை விரட்டி அடிக்க குளிக்கும்போது செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தரித்திர விலக பௌர்ணமியான நாளை நாள் குளியலில் இந்த ஒரு விஷயத்தை செய்திடுங்க. நாளை தினம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சூரிய உதயத்திற்கு முன்பு குளிப்பது சிறப்பு. முடியாதவங்க காலை ஏழு மணிக்குள்ளாவது குளித்து விடுங்க. நீங்கள் சுடு தண்ணீரில் குளித்தாலும் சரி அல்லது பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி, அந்த தண்ணீரில் இரண்டு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு உங்களது வலது கை ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணீரில் ஓம் என்ற வார்த்தையை எழுதி அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு குளித்தால் உங்கள் உடம்பை பிடித்த தரித்திரமானது விலகும். உங்களுக்கு நேர்மறை ஆற்றலானது கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற வலுவடைந்து சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இது நாள் வர உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் இருக்க, உங்களிடம் பணம் நெருங்காமல் இருக்க தடையாக இருந்த அத்தனை கெட்ட சக்தியும் உங்கள் உடம்பை விட்டு விலக இந்த குளியல் ஒன்றே போதுமானது. நாளை தினம் அம்பாள் மீது பாரத்தை போட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அனைவருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நாளை நாள் வந்து அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளுங்க. இந்த அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுது. பலரும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செய்வாங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியான நாளை நாள் மிகவும் சிறப்பு மிகுந்த விசேஷம் இருக்கிறது. நாளை தினம் அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் என்பது நடைபெறும். அன்ன அபிஷேக பூஜை வழிபாடுடைய சிறப்பை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
யார் ஒருவர் கோடிலிங்க தரிசனத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை உண்டாகும் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். அனைவராலும் சுலபத்தில் கோடிலிங்க தரிசனத்தினை காண இயலாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்காக தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவாலயங்கள்லேயும் அன்ன அபிஷேகம் நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த பலனை பெற முடியும். ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக பாவிக்கப்பட்டு அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்கிறது. கோடிலிங்க தரிசனத்தை நம்மளால் அன்றைய தினம் செய்ய இயன்ற மாதிரி பலன் கிடைக்கும். நாளைய நாளில் வீட்டிலேயே செய்யக்கூடிய பூஜையை கூட நாம் முறையாக செய்தால் கோடி லிங்கத்தை வந்து பார்த்த புண்ணியம் கிடைக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி திதி என்பது நவம்பர் மாதம் நான்காம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஏழு இருபத்தி ஏழு வரை இருக்கிறது. அதனால் அன்னபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவங்க நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து மணிக்குள்ளோ அல்லது காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிலேருந்து பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்குள்ளோ அல்லது மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளோ செய்ய வேண்டும். வீட்டில் சிவபெருமானுடைய படம், சிலை, லிங்க விஸ்வரூபம் என்று எது இருந்தாலும் அதுக்கு அன்னபிஷேகம் நாளில் கண்டிப்பான முறையில் பூஜை செய்ய வேண்டும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதல்ல தண்ணீர்னால சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்யணும். பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை வைத்து சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்பவர்கள் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி வழிபாட்டை செய்யணும். இவ்வாறு அன்னபிஷேகம் செய்து முடித்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக ஐந்து விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை வைங்க. பிறகு ஓம் லிங்கேஸ்வராய நமக நம என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்து ரெண்டு மணி நேரம் கழித்த பிறகுதான் சிவலிங்கத்திலிருந்து அன்னத்தை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பொழுது லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காம அவ்வுடையின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிட வேண்டும். லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுகின்ற தண்ணீரிலோ அல்லது காக்கை குருவிகள் போன்றவற்றிற்கோ தானமாக தர வேண்டும். இப்படி செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த தினத்தில் நம்மளால் என்ற அன்னத்தை பிறருக்கு செய்யும் பொழுது, அதாவது அன்னத்தை தானமாக செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். ஸோ வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னபிஷேக நாளில் அனைவரும் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமான தரிசனம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா முழு பலனை பெற முடியும். ஸோ நம்பிக்கையோட இந்த டைம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப இது பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.